Praise Lord, welcome to our channel. இன்றைக்கி என்ன செடி பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எலும்போட்டிங்க. elumbu otti பேர்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கு. elumbu otti அப்படின்னா எலும்பு முறிவுக்கு, அப்புறம் வந்து கால்சியம் சத்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது இதில். இதோட இலைகள் பார்க்குறதுக்கு நமக்கு அவுரி, கொளிஞ்சி அந்த இலைகள் மாதிரியே இருக்கும். அவுரியோட பூக்கள் நான் ஆல்ரெடி ஒரு shorts இல் காமிச்சிருக்கேன். இதில் பூக்கள் வரட்டும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்குது. இது வந்து எலும்பொட்டியோட பூக்கள். விதைகளோட ஸ்ட்ரக்சருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்க, இதுதான் விதைகள். விதைகளோட ஷேப் பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து எலும்பொட்டின்னு சொல்லிட்டு. எலும்பு முறிவு உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம் கம்மியாக இருக்கவங்களுக்குலாம் இதை வந்து நம்ம பாலில் கலந்தும் குடிக்கலாம். இல்லாட்டி இது வந்து நம்ம நாட்டு முட்டை இருக்கு இல்லையா, முட்டை கூட அரைச்சி நம்ம கையில் பத்து மாதிரியும் போட்டுக்கலாம். எங்கெல்லாம் வலிகள் இருக்கோ அங்கே போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லதுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் ரீபாட் பண்ணலை, இனிமேல் தான் ரீபாட் பண்ணணும். ஸோ ஒரு வீடியோ பண்ணிடலாம்.